எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வீடு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டாமங்கலம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. கிரவுண்ட் ஃப்ளோரு, வாடகை 6500 ரூபா, அட்வான்ஸு 50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஹாலு. ஹாலு ஓரளவு நார்மல் சைஸில் இருக்குது. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western டைப்பில் இருக்குது. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. இது அடுத்து சின்னதாக ஒரு பூஜை ரூமு கிழக்க பார்த்து அமைச்சிருக்காங்க. வுட்டு ஒர்க்கோடைய பூஜை ரூமு அமைந்துள்ளது. அடுத்து இது சின்னதாக டைனிங்கும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கெலாம் போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இதில் அட்டாச்சு டாய்லெட்டு இல்லை. இதுலேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைஞ்சிருக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது கிச்சனு. கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கிழக்க பார்த்து கிச்சனை அமைச்சிருக்காங்க. அடுத்து இது காமனாக பாத்ரூமு, பக்கத்தில் இந்தியன் டைப்பில் டாய்லெட்டுன்னு சொல்லிட்டு லோ ரூஃபாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அவங்களோட இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. கொல்லைப்பக்க வசதியும் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வாடகை 6500 ரூபா, அட்வான்ஸு 50,000 ரூபா, கிரவுண்ட் ஃப்ளோரு, தெற்க பார்த்த வீடு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.